Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோடு சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, நாம் விரும்பும் கப்பல் பயணம், இதுதாங்க தலைப்பு. இந்த கப்பல் பயணத்தை பற்றி ஏன் தலைப்பு வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவத்தை தான் நான் இங்கே உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எதை விரும்புகிறோம் அப்படின்றத பற்றி சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லலாம் தான் இந்த தலைப்பில் சொல்கிறேங்க. இப்போ நான் வந்து சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு வந்து சென்னை வந்து பரிச்சயமான ஊர் தான். நாங்கள் ஊரில் கிராமத்தில் இருந்தாலும் ஒரு வருஷத்தில் ஒரு டைமாவது வந்து சென்னைக்கு வருவோம். அந்த மாதிரி பரிச்சயமான ஒரு ஊர் தான். அப்போது நான் சின்ன வயசில் வரும்போது வந்து மெரினா பீச்சுக்கு போகிறது வழக்கமாக இருக்குங்க. எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போவார். இங்கே வரும்போது நாங்கள் அண்ணன் தம்பி எல்லாரையும் எங்கள் அப்பா கூட்டிக்கிட்டு பீச்சுக்கு கூட்டிகிட்டு போவார். அப்போது அந்த பீச்சில் கடற்கரையில் நிற்கும்போது அந்த தூரத்தில் கவனித்து பார்த்தா கண்ணு கெட்டின தூரத்தில் கொஞ்சம் மங்கலாக கப்பல் நிற்கிறத பார்க்க முடியும். நீங்கள் இன்றைக்கும் அதை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி இருக்கிற இதில் வந்து கவனித்து பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நேரம் இருக்கான்னு தெரியல. அந்த கப்பல்லாம் தூரத்தில் நிற்கும். ஆனால் அந்த கப்பலை பார்த்தா நம்மளுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். இவ்வளோ தூரத்தில் நிற்கும் போதே நம்மளுக்கு இவ்வளோ பெருசாக தெரியுது, அதில் போய் ஏறி பயணம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஆசை வந்திருக்கு. இந்த ஆசை எல்லாருக்குமே வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த தூரத்தில் பார்க்குற கப்பலை பார்க்கும்போது அந்த கப்பலில் ஏறி பயணம் பண்ணால் எப்படி இருக்கும், ரொம்ப நல்லா அற்புதமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? கப்பலை பிடிக்காதவங்களும் கப்பல் பயணம் பிடிக்கலைன்னு சொல்கிறவங்களும் யாராவது இருக்க முடியுமா? கப்பல் பயணத்தை வந்து விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்ல முடியும். அது மாதிரி எனக்கும் அதில் வந்து ஒரு விருப்பம் இருந்தது. அப்போது போக போக தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நாங்கள் தொடர்ந்து அந்த மாதிரி பார்க்கும்போது எங்களுக்கு வந்து கப்பலில் ஏறி பார்க்கணும் அப்படின்னு ஒரு விருப்பம் வந்தது. அது எங்கள் அப்பா கிட்ட சொன்னோம். அப்போ எங்கள் அப்பா என்ன பண்ணாருன்னா, ஒரு முயற்சி எடுத்து சென்னை போர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனார், துறைமுகத்துக்கே கூட்டிகிட்டு போனார். அங்கே வந்து யார்யார்கிட்டயோ பர்மிஷன் கேட்டு ஒரு கப்பலில் உங்கள் ஏறி உள்ளே பார்க்குறதுக்கு எங்களுக்கு வந்து அனுமதி வாங்கிட்டார். அப்போது நாங்கள் ஒரு கப்பலில் ஏறி உள்ளே போய் அந்த கப்பலை சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு அனுமதி கிடச்சிது. அப்போது அந்த கப்பலில் ஏறும்போது தான் தெரிஞ்சது, ஒரு கயிற்று ஏணி மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த கயிற்றுல இருக்கிற ஏணி மாதிரி உள்ள ஒரு ஏணி தான் அது, கயிற்று ஏணின்னு சொல்லலாம். அந்த ஏணியில் ஏறி அந்த கப்பலில் உள்ளே இறங்குறோம். அது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இறங்கணும்னு சொல்லி அவங்க எல்லாம் சேஃப்டி எல்லாம் வச்சுருந்தாங்க. முன்னாடி ஒருத்தர் போகிறாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணி நாங்களும் போகிறோம். ஒருத்தராக மேலே ஏறுறோம், கப்பலுக்குள்ளே இறங்குறோம். உள்ளே போய் அந்த இடமெல்லாம் சுற்றி காமிச்சாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது.
அந்த நேரத்தில் உள்ளே ஏறும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்தது. உள்ள கப்பலுக்குள்ளே இறங்குனதுக்கு பிறகும் பார்த்திங்கன்னா அந்த கப்பல் வந்து ஒரு ஆட்டத்தோடவே இருந்தது, ஒரு ஷேக்கிங்கோடவே இருந்தது, லைட்டான ஒரு ஷேக்கிங். அது எப்பவுமே இருக்குமா அப்படின்னு அப்போ கேட்டதுக்கே சொன்னாங்க, இது எப்பவுமே இருக்கும், இன்னும் பயணம் பண்ணும்போது இன்னும் அதிகமாக கூட இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து அப்போ நிகழ்ந்தது. ஆனால் கப்பலை பார்க்கும்போதெல்லாம் ஆசைப்பட்டோம் இல்லைங்களா, அந்த கப்பலுக்குள்ளே ஏறி பார்த்ததுக்கப்புறம் தான் அது எவ்வளவு கொஞ்சம் பயமான விஷயம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்மளுடைய விஷயத்துக்கு வருவோம். இப்போது அந்த கப்பலில் ஏறி பார்த்ததுக்கப்புறம் அந்த கப்பல் பயணம் வந்து அவ்வளவு ஸ்மூத்தாக இருக்காது அப்படின்றத நான் அப்போவே புரிஞ்சுக்கிட்டேன். இதே மாதிரி நான் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த கப்பல் பயணம் செய்யக்கூடிய நண்பர்கள்லாம் அமைஞ்சாங்க. இப்போ அவங்ககிட்டலாம் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேட்பேன், நீங்கள் எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போவீங்க, எவ்வளோ நாள் கப்பலில் இருப்பீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க கதை கதையாக சொல்லும்போது தான் தெரிஞ்சுது, நாங்கள் வந்து பல நாடுகள் வந்து கப்பலில் தான் பயணம் பண்ணுவோம், கப்பலில் தான் எங்களுக்கு வேலை, கப்பலுக்குள்ளேயே தான் வேலை. நாங்கள் கப்பலில் ஏறிட்டோம்னா அது ஒரு இடத்துலேருந்து கிளம்பி இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு ரிட்டன் வேற ஒரு நாட்டுக்கு போயிட்டு மறுபடியும் நம்ம இருக்கிற இந்திய நாட்டுக்கு பக்கத்தில் வரும்போது அங்கேருந்து கிளம்பி நாங்கள் எங்கள் ஊருக்கு வருவோம். சில நேரம் வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைம் தான் நாங்கள் ஊருக்கு வருவோம்னு ஒரு சில நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. சில நண்பர்கள் வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பயணம் இருக்கும்னு அவங்கக்கிட்ட கேட்டப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம், கப்பல் பயணம்ங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஸ்மூத்தாலாம் இருக்காதுங்க. நம்ம வந்து கப்பலில் போகிற மாதிரி இருக்கும்னு பேசுகிறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும். அந்த கப்பல் பயணம்ங்கிறது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தாலும் ரொம்ப த்ரில்லிங் ஆனதாகவும் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கும். சில பேருக்கு அந்த கப்பலினுடைய அந்த ஷேக்கிங், அந்த அலையில் ஆடுது இல்லைங்களா, அது வந்து சில பேருக்கு அலர்ஜியாகவே ஆகும். கப்பலில் போனால் அவங்களுக்கு வந்து அந்த சிக்கே வந்துடும், உடம்பு சரியில்லாமல் ஆயிடுவாங்க. அந்த அப்போ அதுக்கெல்லாம் உள்ள ட்ரீட்மெண்ட் இருக்குது. சில பேருக்கு ட்ரீட்மெண்ட்டில் சரியாகும், சில பேருக்கு சரியாகிறதுக்கு ரொம்ப அதிக நாள் எடுத்துக்கும். இதையெல்லாம் கடந்து தான் நாங்கள் இந்த வேலையை செய்கிறோம். இதில் வந்து பயணமாக வர்றவங்க, அதாவது ஒரு டூரிஸ்ட் கப்பல் வந்து வேறு மாதிரி இருக்கும், அதில் இன்னும் கொஞ்சம் எக்யூப்மெண்ட்லாம் இன்னும் வேறு மாதிரி இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கப்பல் பயணம் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்காது அப்படிங்கிறது தான் அவர் சொல்லும்போது எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. நம்ம இந்த கடற்கரையிலேருந்து பார்க்குற கப்பல் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அற்புதமாகவும் ஒரு அதிசயமாகவும் நம்ம அதில் போனால் நல்லாயிருக்கும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா. ஆனால் உண்மையிலேயே அந்த கப்பலுக்குள்ளே ஏறி பயணம் பண்ணி பார்த்தவங்களை கேட்டால் அங்கே இருக்கிற கஷ்டங்களை சொல்கிறாங்க, அதில் உள்ள பிரச்சனைகளை சொல்கிறாங்க. பிரச்சனைகளை சொல்லி அவங்க வந்து அதை விட்டு வந்துடலை, அது அவங்களுடைய வருமானத்தினுடைய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதுனால அந்த பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டு அதில் இருக்க கற்றுக்கிறாங்க. அப்போது அவங்க அதிகமான ஒரு ஊதியம் வர்றதுக்கும் அவங்க வழி பண்ணிக்கிறாங்க. இந்த கப்பலில் வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிக சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அவங்க இவ்வளவு ரிஸ்கையும் சேர்ந்து எடுக்கிறதுனால தான் அவங்களுக்கு கொஞ்சம் அதிக சம்பளம் இருக்கலாம்.
இந்த மாதிரி இருக்கலாம். இன்னும் இதில் சிக்கலான விஷயங்களையெல்லாம் சொன்னாங்க. எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல வேண்டாம் அப்படின்றதுனால நம்ம வந்து அந்த நாம் நினைக்கிறோம் இல்லைங்களா, அற்புதமான கப்பல் பயணம் அப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி இருக்காது. நம்ம விரும்புகிற எதுவுமே அந்த மாதிரி இருக்காது. நம்ம இருக்கிற இடத்துல இருக்கிற விஷயந்தான் நமக்கு வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்ல வரோம். இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த கப்பல்லேருந்து இந்த கடற்கரையை அவங்க எப்போ பார்த்தாலும், எந்த கடற்கரையை பார்த்தாலும் அப்பாடா எப்போ தான் இந்த கடற்கரையில் போய் நம்ம இறங்குவோமோ அப்படின்னு அவங்களுக்கு இருக்குமா. இதையும் சொல்லியிருக்காங்க. கப்பலில் பயணம் பண்ணுறவங்களை கேட்டால் என்னைக்கு தான் நம்ம கரையில் இறங்குவோமோ அப்படின்னு ஏங்குறாங்க. கரையில் இருக்கிறவங்களை கேட்டால் நம்ம அந்த கப்பல் பயணம் எப்போ செய்வோம், அந்த கப்பல் பயணத்தில் நம்ம வந்து அனுபவிக்கிறதுக்கு நிறையா இருக்குதே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றுக்கொன்று, அதாவது இதை விட அது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய மைண்டு சொல்கிற விஷயந்தான் இது. அப்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த கப்பலில் பணி செய்கிறதுனால அதில் இருக்கிற பிரச்சனைகளை, சிக்கல்களை அவங்க சமாளித்து அந்த வேலையை செய்கிறாங்க. நம்ம இங்கே இருக்கிற இடத்துல நமக்கு இன்னைக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற இடத்துல நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது தான் புத்திசாலித்தனம் இல்லைங்களா? நம்ம இல்லாத ஒன்றை பற்றி நினச்சி அது அப்படி சிறப்பாக இருக்கும் இப்படி சிறப்பாக இருக்கும்னு நினச்சி நம்மளுடைய நேரத்தையும் வீணாக்கி நம்மளுடைய ஏக்கங்களையும் இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஆதங்கத்தோடவே வாழ்கிறத விட நம்ம கையில் இருக்கிற வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திக்க முயற்சி பண்ணணும். கப்பல் பயணம் பண்ணும்போது பண்ணுவோம், அது வந்து கஷ்டமாக இருந்தாலும் ஆசைக்காகவாவது நம்ம பண்ணுவோம்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனால் நம்ம கையில் இருக்கிற வாய்ப்பை விட்டுட்டு நம்ம வந்து எல்லோருமே கப்பல் பயணம் மாதிரி எங்கேயோ கண்ணு கட்டின தூரத்தில் இல்லைன்னா கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம். அது அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும்னு நம்ம நினச்சிக்கிறோம், அவ்வளோ சுகமாக இருக்கும்னு நினச்சிக்கிறோம், அவ்வளோ அற்புதமாக இருக்கும்னு நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மையாகவே அதை அடையிறதுக்கும் அதை அடைஞ்சதுக்கப்புறம் அதை நடைமுறையில் கடைப்பிடிக்கிறதுக்கும் நிறைய சிக்கல்களை நம்ம வந்து அனுபவிக்க வேண்டியிருக்கும். நிறைய சிக்கல்களை தாண்டி தான் நம்ம அந்த இடத்துக்கே ரீச் ஆக முடியும் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம எப்பவுமே நம்மளை சுற்றி உள்ள வாய்ப்புகளை தேடுவோம், நமக்கு நெருக்கமாக உள்ள வாய்ப்புகளை பயன்படுத்துவோம். அதுதான் ரொம்ப புத்திசாலித்தனமான விஷயம் அப்படிங்கிறத நான் அப்போவே புரிஞ்சுக்கிட்டேன். அதிலிருந்தே நான் என்ன நினைப்பேன்னா, என்னை சுற்றிலும் என்ன வாய்ப்பு இருக்குது, இன்னைக்கு என்னால் என்ன செய்ய முடியும். இன்றைக்கி என்னுடைய குரல் கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசமாக தெரியலாம். எனக்கு இப்போ 2-3 நாளாக கொஞ்சம் கோல்டு அஃபெக்ட் ஆகிருந்ததுனால இந்த குரல் மாற்றம் இருக்குது. என்னால் 2-3 நாளாக வீடியோ எடுக்க முடியல, அதாவது ஃபேஸ் காட்டி எடுக்க முடியல. அதனால் இன்றைக்கி தான் எடுக்க முடிஞ்சது. இப்போவும் என்னுடைய குரல் வந்து பழையத்த தெளிவு வரல. இருந்தாலும் இது வந்து என்னை சுற்றி உள்ள வாய்ப்புகளை நான் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டு இருக்கிற இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நைட்டு 10:30 மணி. இன்றைக்கி 17ஆம் தேதி, இது வந்து 18ஆம் தேதி நாளைக்கு காலையில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ. இப்போ 10:30 மணி 17ஆம் தேதி நைட்டு 10:30 மணிக்கு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் உண்மையான இப்போ நிலவரம். இப்போது ஏன் இந்த மாதிரி நம்ம செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, நமக்கு எது இன்றைக்கி செய்ய முடியுமோ அதை நம்ம திருத்தமாக, அதில் சில குறை நிறைகள் இருக்கத்தான் செய்யும், அதை திருத்தமாக செய்கிறதுக்கு நம்மளால் ஆன முழு முயற்சியை நம்ம செஞ்சோம்னா நம்ம பல நேரங்களில் வந்து நம்ம நினச்சதை விட வெற்றியை அடைய முடியும். கண்ணுக்கெட்டாத தூரத்து கப்பல் பயணத்தை நம்ம விரும்புகிறத விட நாம் விரும்பிய கப்பல் பயணம் அப்படின்ற ஒரு ஹெட்டிங்காகவே நம்ம இதை புரிஞ்சுக்கணும். நாம் விரும்புகிற கப்பல் பயணம் பெரும்பாலும் அப்படி தான் இருக்கும். அந்த கப்பல் பயணத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம விரும்புகிற விஷயங்கள் நிறைய அப்படி தான் இருக்கும். கண்ணுக்கெட்டாத தூரத்தில் உள்ள ஒரு விஷயத்தை நினச்சிக்கிறோம், ஆனால் இன்றைக்கி இருக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்த தவறிடுறோம் அப்படிங்கிறத தான் சுட்டி காட்டும் விதமாக தான் இந்த வீடியோவை நான் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.